ஏய் சரியா சுத்துறா.
லக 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 லக. சீ, எதுவுமே தட்டி போடாம இருக்குது.
ஏண்டா ராத்திரி ஆளக்கான எங்கடா போயிருந்த?
ராத்திரி காசி படம் பார்க்க போயிருந்தேன்.
ஓ, அந்த படத்துல நம்ம விக்ரம் சூப்பரா ஆக்ட் கொடுத்துருப்பாரு.
அதுல ஹீரோ உன்ன மாதிரியே குருடன்.
ஹீரோ கூட நினைச்சு ஜெயிச்ச படம் இதான்பா.
சாரி, நான் தெரியாம கைப்பட்டுருச்சுண்ணா.
பொழைச்சு போனேன். கொஞ்சம் பிசகு இருந்தா மேல போயிருப்ப.
டேய், எவன்டா அந்த துப்பாக்கியில சுட்டது?
நான் தான்க்கா.
அடங்கொக்க பக்கா, துப்பாக்கி சத்தத்தை கேட்டு கையில இருந்து மொத்த உப்பையும் குழம்புல கொட்டி காலி பண்ணிட்டேன்டா.
சாரிக்கா.
வாய போடுறா, பிரச்சனை எனக்கு தானே. எப்படிலாம் ஒரு காலத்துல வாழ்ந்த அந்த கடாரி பட்டிக்காரனோட.
இப்போ உன் புருஷன் எங்கக்கா?
மொத ராத்திரியில பயந்து வந்தா இன்னும் எங்க போனானே தெரியல.
லக்கேஜ் எடுத்துட்டு வா.
ஆ, நம்ம சின்ன அம்மா.
என்னடா, எதுக்கு அழற? எனக்கு எதுவும் ஆகலம்மா, நீயே பாரு. எனக்கு எதுவும் ஆகலல்ல? இது பாரு, நீ அழுதா என்னால தாங்க முடியாது.
உனக்கு இவ்வளவு நடந்திருக்கு, அட்லீஸ்ட் எனக்கு ஒரு போன் கூட நீ பண்ணல. என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாம மறைச்சிட்ட. உனக்கு ஒரு தங்கச்சி இருக்காங்கிறதையே நீ மறந்து போயிட்டியாண்ணா?
உனக்கு போன் பண்ணலையா சங்கர்? நீ போன் பண்ணலையா?
சக்திவேல் செய்யறேன்னு சொன்ன, என்னடா?
செல்லம்மா செய்யறேன்னு சொன்னானா? ஏமா செல்லம்மா செய்யலையாமா?
நானா? நான் போன் பண்ணமா உண்மைதாம்மா. ஆனா நான் எப்ப போன் பண்ணாலும் போன் அவுட் ஆஃப் டேஞ்சர்னே சொல்லுதுமா.
உன்னை விட்டு ஓடி போன உன் புருஷனை பத்தி என்கிட்ட மணிக்கணக்கு வாய்க்கிலேயே பேச தெரியுது. ஆனா என் அண்ணனை பத்தி பேசும்போது மட்டும் உனக்கு போன் அவுட் ஆஃப் டேஞ்சர்னு வந்ததா? உன்ன
ஐயோ ஆமா,
கொன்னுடுவேன். டேய், உனக்கு கண்ணு தானே தெரியாது, வாய்க்கு கேடு வந்துச்சு. ராஜண்ணா உனக்கு ஏதாவது வேணும்னா அண்ணன் கிட்ட கேளுமா, அண்ணன் கிட்ட கேளுமான்னு சொல்லுவேன்.
சொல்லுமா.
இந்த விஷயத்தை பத்தி என்கிட்ட சொல்றதுக்கு உனக்கு வாய் இல்லையா?
அப்படி இல்லம்மா, சங்கர் பண்றேன்னு சொன்னாருமா, அதான்.
ஏய் நந்தினி, அவசரப்படாத, நான் சொல்றது கேளு.
கேட்க முடியாதுடா. எதுக்கு கேட்கணும்?
ஏய் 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 நந்தினி வேண்டாம். ஏய் நந்தினி வேண்டாம்.
மரியாதை நில்லுடா. இன்னையோட உன் கதை முடிஞ்சது.
நவுரா.
ஏய் நில்லு.
ஆமா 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 ஆமா, வேண்டாமா வேண்டாமா, விட்டுருமா, பாவம்.
அண்ணன் தள்ளி போ, தள்ளி போ. என்ன பாவம்?
போன் பண்ண வேண்டாம்னு சொன்னதே நான் தான்.
எல்லாத்துக்கும் காரணம் நீதானா?
அம்மா, நீங்க போய் சாமி கும்பிட்டுக்கிட்டே இருங்க, நான் போய் தேங்காய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
கவலையை விடு, என்கிட்ட சூப்பர் தேங்காய் இருக்கு. அத உடைச்சா அந்த சாமியை பயந்து போய் உன் வேண்டுதலை நிறைவேற்றிடுவாரு.
அந்த தேங்காய்க்கு அவ்வளவு மகிமை இருக்கா? ஒரே ஒரு தடவை என் கண்ணுல காட்டுங்கம்மா, தொட்டு கும்பிட்டுட்டு உடைச்சிடுறேன்.
ம் ம்
ஆமா, என்னம்மா இது விளையாட்டு பொருள் இல்ல, பாபு தெரியுங்களா?
பாம்னு தெரிஞ்சுதான் பாம் எடுத்துட்டு வந்தேன்.
ஆ,
ஆ, பிரதட்சணம் பண்ணிட்டு உடைக்கலாமா இல்ல உடைச்சிட்டு பிரதட்சணம் பண்ணலாமா?
ஐயோ, பீதியை கலப்பாதீங்கம்மா, பேதி ஆயிட போகுது. பாம்பு கூட என்னம்மா விளையாட்டு?
இந்த பாம்புக்கு பயந்து தானே என் அண்ணன் என்ன அனுப்பி வைக்கிறதுலயே குறியா இருக்காரு. இப்போ இந்த பாம்பே என்ன எங்க இருக்க வைக்க போகுது?
என்ன கூட சொல்ற?
ம், சும்மா கேட்காம செய்ய போறத பாரு.
சரிம்மா. ஐயோ, லேடி கைப்புள்ள மாதிரி இருக்குதே. தேவடா. ஐயோ, சாமியா, எனக்கு கூட எதிரிங்க இருக்காங்களே. நான் இனிமேட்டு என்ன பண்ணுவேன்? இந்த வீட்டு படிய கூட தாண்ட மாட்டேங்க. எல்லாத்தையும் கிடாரி பெட்டிக்காரனோட வேலையா தான் இருக்கும்.
தூசி மேல வந்து எப்படி துடிக்கிற? எவனோ ஒருத்தன் ராஸ்கல் பாம வேஸ்ட் பண்ணிட்டான்.
அம்மா செல்லம்மா, இங்க வர்றதுக்கு முன்னால நீ என்ன வேலை செஞ்சிட்டு இருந்த? உன் பேக்ரவுண்ட் என்ன கண்ணு?
பாம்பு போட்டது என் மேல, நீ என்னமோ அவன் மேல போட்ட மாதிரி பில்டப் பண்ற. ஏய் செல்லம்மா, அவங்க என்ன பத்தி விசாரிச்சதுக்கு அப்புறம் தானே என் மேல பாம்பு போட்டாங்க.
அது நான் பக்கத்துல இருந்தனால என் மேலதான் போட்டாங்கன்னு நினைச்சேன். இல்ல இல்ல, உன் மேலதான் போட்டாங்க.
அப்ப நீங்க எங்கடா இருந்தீங்க?
நான் தான் கோயிலுக்கு வெளியவே நில்லுங்கன்னு சொன்னேன்.
ஐயோ, ரெண்டு பேரும் வந்தானுங்க. நீங்க தானே சாமிநாதன் தங்கச்சி மேடம்னு சின்னம்மா பார்த்து கேட்டானுங்க.
அவ்வளவு மரியாதையா கேட்டாங்களா? அப்போ ஊட்டில படிக்கிற தங்கச்சி நீதான் நான் கூட கேட்டிருப்பாங்களே.
ஆமா ஆமா, இப்படியே தான் கேட்டாங்க. உளறிட்டு நானா?
அண்ணா, நான் உன் தங்கச்சின்னு எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. என்னை ஊட்டிக்கே அனுப்பி வச்சுட்டேன்னா.
என்னம்மா, நீங்க ஊட்டில படிக்கிற விஷயம் அவங்களுக்கு கூட தெரிஞ்சு போச்சுல?
ஆமா அண்ணா.
அண்ணா அண்ணா, நம்ம வீட்டுல காணாம போன பாம்பை வீடு ஃபுல்லா தேடி பார்த்துட்டேன், காணோம்னா.
கவலைப்படாதடா, நம்ம ஜிம்மிக்கு வாசனை காட்டி விட்டா போதும், அதுவே கண்டுபிடிச்சிடும்.
நம்ம ஜிம்மியா?
ம், அதுக்கு பொம்பளைங்க கறினா பயங்கர இஷ்டம். கவ்வுச்சுன்னா கால் கிலோ கறி எகிரிடும்.
ஐயோ சின்னம்மா, நம்ம கதை முடிஞ்சு போச்சு. நம்ம தான் பாம்பு போட சொல்லாம போனா நம்ம நாய்கிட்ட மாட்டிக்க வேண்டியதா இருக்கும்.
எனக்கு தெரியும்மா, என்னை விட்டுட்டு போக உனக்கு இஷ்டம் இல்லை. இங்கேயே படி. உன் காலேஜ் அட்மிஷனுக்கு வேண்டிய ஏற்பாடுகளை நம்ம சங்கர் பார்த்துப்பான்.
உன் சீரியஸ் மூஞ்ச பார்த்துதான் நான் தினமும் காலேஜ் வரணுமா?
ரொம்ப கஷ்டமா இருந்தா உங்க மூஞ்ச கூட நீங்க பாத்துக்கிட்டே வரலாம்.
சிரிப்பு அடக்க முடியல, பெருசா ஜோக் அடிக்கிறதா நினைப்பு. நீ எங்க வர? என்ன எல்கேஜி ஸ்டூடெண்ட் நினைச்சிட்டியா? கிளாஸ் ரூம் வரைக்கும் வந்து விட்டுட்டு போறதுக்கு?
உன்னை உள்ள கொண்டு வந்து விட்டுட்டு போறதுக்கு வரல, எனக்கு வேற வேலை இருக்கு, நீ போ. ஹலோ, உன் ஸ்டைலுக்கும் ஸ்ட்ரக்சருக்கும் காலேஜ்ல பாதி பசங்க I love you சொல்லிருப்பானுங்களே.
இல்லையே.
இல்லையா? ம், உன் வீட்டுக்கிட்ட இருக்கிற பசங்களாவது சொல்லிருப்பானுங்களே.
அப்படிலாம் எதுவும் இல்லையே.
அப்படின்னா நீ லவ்வுக்கு பெஸ்ட், மேட்டருக்கு பெஸ்ட்னு அர்த்தம். ஒரே ஒரு கிஸ் அடிக்கூடாதா? ஐயோ, இவ்வளவு வெக்கப்பட்டா எப்படி? வேணா நான் ஆரம்பிச்சு வைக்கவா?
என்ன மாப்ள, நாங்க தான் ஃபாஸ்ட் நினைச்சா எங்களோட ஃபாஸ்டா இருக்க. சரியான தில்லாலங்கடி தான். என்ன நியூ அட்மிஷனா?
ஹாய், ஐ மனோ. நான் பாத்துக்கிறேன், கிஸ் பண்ண.
கிஸ் பண்ண மாப்ள.
என் மேலேயே கை வச்சிட்டியா? சுரேஷ், ஐயப்பா, நம்பி, சுந்தர பாண்டி எல்லாரும் வாங்கடா. டேய்.
சாரிங்க, இந்த மாதிரி பண்ணாதான் இங்க இருக்கிற கேடி பசங்க யார் யாருன்னு தெரியும்னு தான் உங்ககிட்ட அப்படி நடந்துக்கிட்டேன்.
It's okay.
அண்ணா, என்ன செய்யக்கூடாதுன்னு புரிஞ்சு போச்சுண்ணா. இப்ப என்ன செய்யணும் சொல்லுங்கண்ணா.
இன்னையில இருந்து உங்க அத்தனை பேருக்கும் நந்தினி தங்கச்சி மாதிரி. அவ என்ன பண்றான்னு அப்பப்ப எனக்கு தகவல் அனுப்பிக்கிட்டே இருக்கணும்.
சரிங்கண்ணா. அண்ணா, ஒரு நிமிஷம் கூட தவறாதுண்ணா.
ம், கிளம்பு.
சரிண்ணா, வரண்ணா.
Hi, I'm Nandini.
Hi, hi Anitha.
Hi.
Hi, I'm Rekha.
Hi.
Hi, I am Anand, logic Anand.
Hi.
பாவம் சங்கர் பைத்தியக்காரன் மாதிரி ஃப்ரண்ட் கேட்லயே வெயிட் பண்ணிட்டு இருப்பாண்டி. அவனை ஏமாத்திட்டு பேக் கேட் வழியா வந்துட்டோம்ல.
அவ்வளவு மூளை இல்ல அவனுக்கு. ஏய், ஹவுஸ்ஃபுல் ஆயிடுச்சுடி. வா, மேனேஜரை பார்க்கலாம்.
ஓகேவா?
லக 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 லக. ஏன் தியேட்டர்ல பிளாக் டிக்கெட்டா? இருக்கவே இருக்காது. ஹவுஸ்ஃபுல் போர்டு போட்டதுக்கு அப்புறம் என் வப்பாட்டிய வந்து கேட்டாலும் பிளாக் கலர் டிக்கெட் கொடுக்க மாட்டேன். இது இந்த பரமசிவத்தோட பாலிசி.
பிளாக்ல டிக்கெட் வித்தவெல்லாம் மேனேஜர் ஆனா இப்படிதான்யா.
பிளாஷ்பேக் எல்லாம் வேணாம்மா, நீங்க கிளம்புங்க. ஹலோ, டிக்கெட் எல்லாம் இல்ல. ஆ சார் அப்படிங்களா? ஆமா, இந்தாங்க டிக்கெட்.
இதுக்கு முன்னால என்னவோ ரொம்ப அளந்த.
இதுக்கு முன்னாடி உங்களை பத்தி தெரியாம போச்சுங்க, இப்ப தெரிஞ்சு போச்சுங்க.
ம் சரி. ம்
ஐயா, பணம் எல்லாம் வேணாம், நீங்க வச்சுக்கோங்க. முதல்ல பணம்
என்னாச்சு உனக்கு?
காசு மிச்சம், வாடி போலாம்.
ஆ வாங்க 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 வாங்க, எல்லாரும் உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
என்னடி இது, ஃப்ரண்ட்ல ஹவுஸ்ஃபுல் போர்டு, உள்ள வந்து பார்த்தா யாரையுமே காணோம்.
இப்படி இருந்தா ஹாப்பி தானடி.
ஏய், இது நாய் சுரண்ட மாதிரி இருக்குடி.
நான் இல்லம்மா, நான் தான் மேனேஜரு. சினிமாவை ஸ்டார்ட் பண்ணலாமாமா?
என்கிட்ட கேக்குற? ஜனங்க வரணும்ல.
ஜனங்க வரமாட்டாங்கம்மா. வந்த ஜனங்களுக்கு பணத்தை திருப்பி கொடுக்க சொல்லி சங்கர் அண்ணன் போன் பண்ணி சொல்லிட்டாருமா. இந்த ஷோக்கும் பணம் கொடுத்துட்டாரு சங்கர்.
சங்கரா அவர் அங்க இருந்துகிட்டு இங்க ஆபரேட் பண்றாரு. கில்லாடி.
சினிமாக்கு தான் வந்தோம்னு அவனுக்கு என்ன தெரியாமையா இருக்கும். ஆனா எல்லாரோட சேர்ந்து பார்த்தாதான் என்ஜாய்மெண்ட். இப்படி பாக்குறதுக்கு வீட்ல சீடி போட்டே பாத்துக்கலாம். ஏய், இந்த விஷயத்தை அவன்கிட்ட சொல்லிடு. வாங்கடி போலாம்.
பாடி கார்டுனா அவன் தாண்டி. நந்தினி, உன் பாடி கார்டை ஏன் பாடி கார்டா வச்சுக்கிட்டுமா?
உன் பாவாடைக்கு நாடவை கூட வச்சுக்கோ, கவலை இல்ல. நாம இங்க வந்திருக்கோம்னு தெரிஞ்சதுனால தானே அவன் இப்படி செஞ்சிருக்கான்.
ஹேய்,
இப்போ நாம எங்க போறோம்னு அவன் கண்டுபிடிச்சிட்டா அப்பதாண்டி அவன் சரியான ஆம்பளை.